வணக்கம். இந்த எண்ணெய் வீட்டில் இருப்பது வைத்தியர் இருக்கிறதுக்கு சமமாம். அந்த எண்ணெய் என்ன, அந்த எண்ணெயோட மருத்துவ பயன்கள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ரோமானியர்கள் மற்றும் கிரேக்கர் காலத்திலிருந்தே இந்த எண்ணெய் பல்வேறு சிகிச்சைகளுக்காக மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கு. பல வகையான நோய்களுக்கு ஒரே மருந்து அப்படிங்கிறதுனால நம்ம பாட்டி வைத்தியத்தில் இந்த எண்ணெய்க்கு எப்போதுமே தனி மவுசு உண்டு. அது என்ன எண்ணெய்ன்னு பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய், அதாவது ஆமணக்கு எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. விளக்கெண்ணெய் பல ஆண்டுகளுக்கு முன்பு பால்மா கிறிஸ்டுன்னு அழைக்கப்பட்டது. ஏன்னா தாவரத்தின் இலைகளின் வடிவம் கிறிஸ்துவின் உள்ளங்கையை ஒத்திருந்ததாக கூறப்படுது. பண்டைய எகிப்தில் இது கண் எரிச்சல்களுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்பட்டது மற்றும் தோல் சிகிச்சைக்கான இயற்கை மருந்தாகவும் இருந்திருக்கு. ஆயுர்வேதத்தில் நீண்ட காலமாகவே விளக்கெண்ணெயின் நன்மைகள் குறித்து நமக்கு நிறைய குறிப்புகள் இருக்குது. அதனால் இந்தியாவில் இது சரும பிரச்சனைகளை சரி செய்யவும் செரிமான அமைப்பை மேம்படுத்தவும் பயன்படுத்தப்படுது. ஆமணக்கு எண்ணெய்களிலிருந்து எடுக்கப்படுற ஆமணக்கு எண்ணெயை பின்னர் சூடாக்கி தெளிவுபடுத்தி பயன்படுத்தப்படுது. விளக்கெண்ணெயில் பல மருத்துவ குணங்கள் கொண்ட ரிசினோலிக் அமிலத்தின் அடர்த்தியான செறிவு இதில் அடங்கியிருக்கு. ரிசினோலிக் அமிலம் அப்படிங்கிறது வேறு எந்த பொருட்களையுமே இல்லை அப்படிங்கிறதுனால இது விளக்கெண்ணெயை ரொம்பவுமே தனித்துவமாக்கி கொடுக்குது. விளக்கெண்ணெயில் சில நன்மை பயக்கும் உப்புகள் மற்றும் எஸ்டர்கள் இருக்குது. அவை சருமத்தை சீரமைக்கும் முக்கிய பொருளாக பயன்படுத்தப்படுது. அதனால்தான் விளக்கெண்ணெய் பல அழகு சாதன பொருட்கள், முடி மற்றும் தோல் பராமரிப்பு சிகிச்சைகளில் பயன்படுத்தப்படுது. விளக்கெண்ணெய் சரியான அளவிலான லிம்போசைட்டுகளை உற்பத்தி செய்ய உதவி செய்யுது. இது பாக்டீரியா, நோய்கள் மற்றும் நச்சுக்களுக்கு எதிரான நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் இயற்கையான நோய் போராளியாக விளங்குது. இது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. இதனால் உடல் முழுவதும் ஆக்சிஜன் வேகமாக பாய உதவி செய்யுது. விளக்கெண்ணெய் முற்றிலும் இயற்கையானது மற்றும் இதில் பிற எண்ணெய்களைப் போல் செயற்கை பொருட்களை கலப்பது அப்படிங்கிறது ரொம்பவும் குறைவு. அதனால தான் இது தோல் பிரச்சனைகள், சருமத்தில் ஏற்படும் வீக்கம், நிறமாற்றம், கட்டிகளை குணப்படுத்த பயன்படுத்தப்படுது. பிரசவத்தின் போது குழந்தையை வெளிக்கொண்டு வர்றதுக்கு கர்ப்பிணி பெண்களுக்கு ஆமணக்கு எண்ணெயை வாய் வழியாக கொடுக்கறது பழங்கால பாரம்பரியம். அதே மாதிரி விளக்கெண்ணெய் சருமத்தை பராமரிக்கிறதுக்கு உதவுது. இது கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்கிறதன் மூலம் வயதான பல அறிகுறிகளிலிருந்து விடுபட சிறந்த மாய்ஸ்சரைசர் மற்றும் ஆன்டி ஏஜிங் தீர்வாக அமையுது. இது ஒரு சிறந்த மலமிளக்கியும் கூட. விளக்கெண்ணெயை நேரடியாக வாய் வழியாக உட்கொள்வது மலச்சிக்கலிலிருந்து விடுபடுறதுக்கும் செரிமான செயல்முறையை முறைப்படுத்தவும் உதவி செய்யுது. விளக்கெண்ணெயில் முடி வளர்ச்சிக்கு தேவையான ஒமேகா 6 கொழுப்பு அமிலம் நிறைய இருக்கிறதுனால முடியின் அடர்த்தியை அதிகரிக்க முடியின் வேர்களுக்கு ஊட்டமளிக்கிறதோடு பளபளப்பையும் கொடுக்குது. இதில் இருக்கிற பூஞ்சை காளான் மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் பொடுகு மற்றும் உச்சந்தலையில் ஏற்படும் தொற்றுக்களை அகற்ற உதவி செய்யுது. இளம் பெண்கள் முதல் அனைவரும் அழகிய கண் இமைகளுக்கு ஆசைப்படுவாங்க. அவங்க தினமும் இரவில் படுக்க செல்லும் முன் விளக்கெண்ணெயை கண் இமைகள் மீது தடவிக்கிட்டாங்கன்னா அழகான இமை ரோமங்கள் வளர்ச்சி பெறும். கூந்தல் வளர்ச்சிக்கு விளக்கெண்ணெயில் இருக்கிற ஒமேகா 3 என்னும் கொழுப்பு அமிலங்கள் உதவி செய்கிறதுனால சிறு குழந்தையிலிருந்தே வாரம் ஒரு முறையாவதும் தலைமுடியின் வேர்க்கால்களில் படும்படி இந்த எண்ணெயை அழுந்த தேய்த்து மசாஜ் செய்து ஊற வைத்து தரமான ஷாம்பு போட்டு அலசுவது நல்லது. விளக்கெண்ணெயை தலைக்கு அடிக்கடி தேய்த்து வந்தால் இரத்த ஓட்டம் அதிகரித்து தலைமுடி வறட்சி நீங்கி மென்மையாவதுடன் தலைவலி, பொடுகு, இளநரை போன்ற பிரச்சனைகளும் நீங்கும். வயிறு சூட்டையும் கண் சூட்டையும் தணிக்கிறதுல விளக்கெண்ணெய்க்கு தனி இடம் உண்டு. வயிறு இழுத்து பிடிச்சதுன்னா தொப்புள்ள தூய விளக்கெண்ணெய் ஒரு சொட்டுக்கள் விடுவது நம் முன்னோர் பழக்கம். இன்றளவும் நம்ம இதை ஃபாலோ பண்ணிட்டு தான் வரோம். அதே மாதிரி இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த எண்ணெயை லேசாக சூடு செய்து மூட்டு பகுதிகளில் தேய்த்து மசாஜ் செஞ்சோன்னா சரும துவாரங்கள் வழியாக இறங்கி மூட்டுகளின் உராய்வை தடுத்து வலியை குறைக்கும். கணினியில் வேலை செய்கிறவங்க நிறைய பேர்த்துக்கு கண்களின் கீழ் கருவளையம் இருக்கிறது சகஜம். இதை தவிர்க்க இரவு படுக்கும் முன்பு விளக்கெண்ணெயை கண்களை சுற்றியுள்ள கருவளையத்தின் மீது வட்ட வடிவமாக தேய்த்து மசாஜ் செஞ்சுட்டு வந்தாங்கன்னா கருவளையம் நீங்கி கண்கள் புத்துணர்வு பெறும். அழகு சாதன பொருட்களில் இந்த எண்ணெயை தான் அதிகம் பயன்படுத்துகிறாங்க. வறண்ட சருமம் கொண்டவங்க இந்த எண்ணெயுடன் மஞ்சள் தூள் அல்லது பயத்த மாவு இதில் ஏதாவது ஒன்றை கலந்து முகத்தில் தடவி லேசாக மசாஜ் செஞ்சுட்டு 10 நிமிடங்கள் கழித்து கழுவினால் வறட்சி நீங்கி முகம் பொலிவாக இருக்கும். விளக்கெண்ணெயில் நிறைய மருத்துவ குணங்களும் நிறைய சருமத்திற்கான பண்புகளும் இருக்கிறதுனால தாராளமாக நம்ம அன்றாட வாழ்க்கையில் உபயோகப்படுத்த பழகிக்கிறது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.